நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் மனசுக்குள்ள ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு, எல்லாருக்குமே இருக்கும் அது. இந்த சடன் டெத்து. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தான் சார், இன்னைக்கு செத்துட்டான் திடீர்னு. முந்தின நாள் என் கூட ஆஃபீஸில் ஒன்றா தான் நாங்கள் டீ குடித்தோம், பயமாக இருக்குது சார், எனக்கும் அதே மாதிரி லைட்டாக நெஞ்சு வலிக்கு அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. அப்படியான மரணங்களை நம்ம எல்லாரும் பார்த்து பார்த்து பேப்பரில் வரும், 34 வயதே ஆன இளைஞர் முந்தைய தினம் படுத்து மறுநாள் காலைல எந்திக்கல. அது ஏதாவது பிரபலங்களாக இருந்தால் ரொம்ப வேகமாக பேப்பரில் வரும். அதை குறித்து அந்த டாக்டர் மாணிக்கம் ஒரு ஆய்வு அறிந்தார். என்ன ஆய்வு தெரியுமா? இந்தியா முழுக்க போன அக்டோபர் அதுக்கு முதல்ல அக்டோபர் 22 மார்ச் 23 வரைக்கும் எவ்வளவு மரணம் முந்தின நாள் நல்லா இருந்து மறுநாள் இறந்து போயிருக்காங்கன்னு இந்தியா முழுக்க உள்ள மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆய்வை வெளியிட்டாங்க. 1 2 இல்லைங்க, 22,500 பேர் இறந்து போயிருக்காங்க. அப்படி சரி, 22,500 பேர் இறந்துருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் உள்ள சேர்ந்து அந்த கோவிட் தான்டா கொல்லுதோ, ஒருவேளை அந்த கோவிட்ல போட்ட வேக்சின் தான் கொல்லுதோன்னு எல்லாருக்குள்ளேயும் அந்த சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு. அவர்கள் அதை ஒரு பாயிண்டாக வச்சு ஆராய்ச்சி செய்கிறாங்க. அப்படி இறந்து போனவங்கள ஒரு 750 பேரை செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. 750 பேரை அதே வயது, அதே மாதிரி பாலினம், ஆணோ பெண்ணோ, அதே மாதிரி கிட்டத்தட்ட வாழ்வியல், அப்படி ஆஃபீஸா இல்லை அக்ரிகல்ச்சர் ஃபார்மரா இல்லை ட்ரேடராக இருக்காரா, அப்படி இருக்கிறத வச்சு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. உயிரோடு இருக்கிறவங்களோட, உயிரோடு இருக்கிற அந்த 750, அந்த இறந்து போன 750 வாழ்வியல் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கள் ஒரு 4-5 பாயிண்ட்டை சொல்கிறாங்க. வேக்சின்னால இருக்கிற மாதிரி தெரியல, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த இறந்து போனவர்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் 45 வயசுல இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய சித்தப்பாவோ அவங்களுடைய அண்ணனோ இல்லை பெரியப்பாவோ அவர்களுடைய மரபில் அந்த வாஸ்குலார் ஹெல்த் வந்து 45 வயதுல பாதிச்சிருந்தா நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். நமக்கான செய்தி என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்தில் யாராவது 40-45 ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு பெரிய மரணத்தையோ இல்லைன்னா ஒரு பெரிய நோயையோ பெற்றிருக்கிற சூழல் இருந்தால் நம்ம 45 வயசுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நாளைக்கே நான் சல்மான் கான் மாதிரி 6 பேக் வைக்கணும் 8 பேக் வைக்கணும்னு போனவன் ஒரு 10% அதில் போய் 2 மணி நேரம் 3 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு அந்த கடும் உடல் உழைப்போட உள்ள ஜிம்முக்கு போய் இறந்து போனவங்க அதில் ஒரு 10%. இன்னொரு 13% ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன போட்டிருக்காங்கன்னா பிஞ்ச் ட்ரிங்கிங்னு போட்டான். உண்மையிலேயே அந்த பிஞ்ச் ட்ரிங்கிங்னா என்னன்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். ட்ரிங்கிங் தெரியும், மது எவ்வளோ தூரம். அன்னைக்கு கூட உங்களுடைய மாவட்ட நிர்வாகம் வந்து மதுவினால் இருக்கக்கூடிய தீமைகளுக்கு 3 குழந்தைகளுக்கு பரிசு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த புத்தக கண்காட்சியில் அவர்களுக்கு ஒரு கைதட்டை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பெரும் குடி வந்து குடிவெறி நோய் பெரிய அளவில் இருக்கு. அதில் பிஞ்ச் ட்ரிங்கிங் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக குடிக்க, அதை குடிக்கிறதே தப்பு, அதில் என்ன அளவுக்கு அதிகம், அப்படி குடிக்கக்கூடியவர்கள் ஒரு 12% பீப்புள். இன்னொரு 10% பீப்புள் யாருன்னா கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரையை வைத்து கொண்டு எனக்கு ஒன்றும் இல்லை, I am okay, I am alright, நான் நல்லா தான் இருக்கேன், இவங்க தான் ஏதோ எனக்கு ரத்த கொதிப்பு சர்க்கரைன்னு சொல்லி நம்பரை மாற்றி மாற்றி சொல்லி என்னை மருந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்த 10 பேர் இறந்து போயிட்டாங்க.
நண்பர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்முடைய அடுத்த தலைமுறையோ நம்முடைய இளவலோ நம் குழந்தைகளோ இந்த மாதிரி ஒரு சர்க்கரை இரத்த கொதிப்பின் பிடியில் வரக்கூடாதுன்னா லோ கிளைசிமிக் கீட்டோ உணவுகள். கீட்டோ அப்படின்னா புரதம் கூடுதலாக இருக்கிற உணவுகள். புரதம் கூடுதலாக இருக்கணும், சர்க்கரையை வேகமாக இரத்தத்தில் சேர்க்காத ஒரு உணவுகளாக இருக்கணும். அப்படியான உணவுகளை நம்ம உணவில் எடுத்துக்கொள்ளணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய அளவில் புற்றுநோய் கூடிக்கிட்டே இருக்கு. புற்றுநோயினுடைய நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு. இப்போதான் சமீபத்தில் நேஷனல் கேன்சர் டே பிப்ரவரி 4ஆம் தேதி தான் முடிஞ்சுது. நிறைய புள்ளி விவரங்கள் வந்துச்சு அந்த சமயத்தில். எல்லாத்துலேயும் பார்த்தா இன்க்ரீசிங் தான். பிரஸ்ட் கேன்சர் கூடியிருக்கு, ப்ராஸ்டேட் கேன்சர் கூடியிருக்கு, கோலன் கேன்சர் கூடியிருக்கு. இவையெல்லாம் ஒரு காலத்தில் மிக அதிக அளவில் இல்லை. ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும், பெரும்பாலான புற்றுநோய்களுக்கு, நல்லா அடியிட்டு நான் கோடிட்டே சொல்றேன், பெரும்பாலான புற்றுநோய்களுக்கு காரணிகள் மரபு ரீதியா இல்லை. 10-15% தான் மரபு காரணம். அப்பாவுக்கு, பெரியப்பாவுக்கு, அம்மாவுக்கு இருந்து அதனால புற்றுநோய் வந்ததுங்கிறது 15% தான். 85% என்விரான்மெண்டல் அண்ட் ஃபுட் ரீசன் அவன் எழுதுறான். ஆங்கிலத்தில் என்விரான்மெண்டல் அண்ட் ஃபுட் ரீசன் போடுறான். இப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய உணவுகளையும் சூழல்லையும் இருக்கக்கூடிய மாசுக்கள் தான் எபிஜெனட்டிக் டேமேஜ் என்கிற மரபணு இல்லாமல் நம்முடைய ஜீனை பாதிக்கக்கூடிய தன்மையை அவைதான் உருவாக்குகிறது என்றால், இந்த மௌன பஞ்சத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மௌன பஞ்சத்தில் வரக்கூடிய காய்கறிகள்லையும் தானியங்கள்லையும் சேர்ந்திருக்கக்கூடிய நச்சு ரசாயனங்கள் நமக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்கிடலாம். ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி நான் மருத்துவமனை விட்டு கிளம்பும் போது இரவு 9 மணி, நான் அவசரமாக ரயிலை பிடிக்கணும், 10 மணிக்கு ட்ரெயின் எடுத்து வேகமாக போகணும். நான் கிளம்புறேன். வெளியே வந்து ஒரு தாயும் குழந்தையும் நிற்கிறாங்க. அவசரமாக பார்க்கணும் சார், அப்பாயின்மெண்ட் வாங்க. நான் கொஞ்சம் என்னுடைய உதவியாளர்கிட்ட கடிகிறேன், என்னப்பா நேராது நீ சொல்லலையே, அவங்கள காக்க வச்சுட்டு இருக்க அப்படின்னு. இல்லை சார், கண்டிப்பாக ரொம்ப அவசரங்கிறாங்க, பார்த்தாகணும் நாங்கன்னு. சரிம்மா வாங்கன்னு உள்ளே வர சொல்கிறேன். உள்ளே வந்தால் அந்த பெண் குழந்தை 7 வயது குழந்தை. இந்த குழந்தை லட்டு மாதிரி இருக்கு, அப்படி ஒரு அழகு, பேரழகு, கண்கள் பார்த்தா அப்படி ஒரு நம்ம கற்பனை கேட்டாத ஒரு அழகிய குழந்தை, மிக குட்டியா, அவ்வளவு ஒரு உச்சி மோர்னு பார்க்கணுங்கிற ஒரு அளவுக்கு அந்த குழந்தை அது. ஆனால் அந்த அம்மா வற்றிய கண்கள், அழுது அழுது தோய்ந்த கண்களோட ஒடுங்கி போயிருக்காங்க. வழக்கமாக ஒரு தாய் குழந்தையை கூட்டு வராங்கன்னா வந்து சொல்லுவாங்க, சார் கொஞ்ச நாளாக சளி பிடிச்சிருக்கு, இருமல் இருக்குது, இந்த எக்ஸ்ரே பாருங்க, இதுக்கு முன்னாடி அந்த டாக்டர் பார்த்தேன், இதெல்லாம் கொடுத்து உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு 4-5 இதை எடுத்து வைப்பாங்க. இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு 7-8 ஃபைல் வச்சுருக்காங்க. அந்த ஃபைல் அப்படி தூக்கிட்டு மொத்தம் அப்படி போட்டு, சார் பார்த்துட்டு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள். அந்த ஒரு சொல்லே எனக்கு புரிந்து விட்டது, ஏதோ பெருஞ்சிக்கலில் இருக்கிறாங்கன்னு. நான் பார்த்த உடனே எனக்கு அப்படியே அதை ஒவ்வொரு பேப்பராக பார்க்கிறேன்னு பார்த்த உடனே எனக்கு அதனுடைய தீவிரம் மனசில் புரியுது. அந்த குழந்தைக்கு மூளையினுடைய உள்பகுதியில் ஒரு கட்டி.
அணுக முடியாத இடத்துல உள்ள இருக்கு. அந்த ஒரு நடுவில் இருக்கக்கூடிய மூளையினுடைய வலமூளையும் இடது மூளையும் சேர்க்கக்கூடிய நடு தண்டு பிரைன் ஸ்டெம்ல ஒரு கட்டி இருக்கிறது. அவங்க கண்ணீரோடு கேட்குறாங்க, புகை பிடிச்சா கேன்சர் வரும்னு சொன்னீங்க, மது இருந்தனா குடலில் பிரச்சனை வரும், என்ன சார் பண்ணிச்சு இந்த பிள்ளை, யார் கொடுத்தாங்க, ஏன் இப்படி வந்துச்சு? அவ்வளவு வேதனை, ஏதாவது இந்த மருத்துவத்தில் செய்து விட முடியாதாங்கிற ஒரு ஏக்கத்தில் வந்து நிற்கிறார்கள். அப்படி ஒரு கட்டியை கொடுத்ததுல நமக்கும் பங்கு இருக்கு.